அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு இந்த இடத்துல வந்து ரொம்ப சிவப்பா இருக்கு அப்படின்னா நம்மளுடைய இருதயம் ஹார்ட் வந்து ரொம்ப வெந்துகிட்டு இருக்குன்னு உடம்பு நம்ம கிட்ட பேசுற மொழி. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த இடத்துலலாம் வந்து ரொம்ப வெளியேறி போயிருக்குன்னா உடம்புல ரத்தம் குறைபாடா இருக்கு. நார்மலா பிங்க் கலர்ல ரெட் கலர்ல இருக்குன்னா ரத்தம் நம்ம உடம்புல நல்லாவே இருக்கு அப்படின்னு உடம்பு பேசுற மொழி தான். ஏன்னா ஒரு சிலர் கண்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி சாம்பல் நிறத்துல அந்த ஸ்க்ளேரா பகுதியிலேயே வந்து சாம்பல் நிறத்துல ஒரே ஒரு ரவுண்டு இல்ல ரெண்டு டாட்லாம் இருக்கும். அப்படி இருக்குன்னா அந்த இடத்துல உயிர் சக்தி, அதாவது அந்த இடத்துல உயிர் சக்தி உயிர் உயிரோட்டமே இல்லாம இருக்கு அப்படின்னு நம்ம உடம்பு பேசுது. இதுவே ஒரு சிலருக்கு அந்த இடத்துல சாம்பலா இல்லாம கருப்பு கலர்ல திட்டா இருக்கும் அப்படின்னா அந்த இடத்துல ரத்த ஓட்டமே இல்லாம அங்க இருந்த ரத்தம் வந்து கட்டி போய் காஞ்சி போயிருக்கு அப்படின்னு நம்ம கிட்ட உடம்பு பேசுது. இதுவே இன்னும் ஒரு சிலருக்கு அந்த கருப்பை சுத்தி அந்த சாம்பல் நிறத்துல வரும். அப்படி இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல உயிர் சக்தியும் போல ரத்த ஓட்டமும் போகாம ரொம்ப பலவீனமா இருக்குன்னு நம்ம உடம்பு பேசுது. இன்னும் ஒரு சிலர் கண்ணை பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கும் போதே ரொம்ப ஒரு அகோரமா இருக்கும், பயமா இருக்கும். கண்ணெல்லாம் வீங்கி போய் ரொம்ப கொடூரமா தான் இருக்கும். பார்க்கும்போதே நம்மளுக்கு அப்படியே கண்ணெல்லாம் வெளியே வெளியே வந்துடுற மாதிரிலாம் இருக்கும். நார்மலா தான் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா உங்களுக்கு அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குன்னா உடம்புல இருக்க அனைத்து உறுப்புகளுமே ரொம்ப பலவீனமா இருக்கு. எந்த உறுப்புக்கும் உயிர் சக்தி ரத்த ஓட்டம் போகாம உடம்பு ரொம்ப பலவீனமா இருக்குன்னு நம்ம கிட்ட பேசுது. இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இந்த கீழ் பகுதி வந்து வீங்கி போயிருக்குன்னா அவங்களுடைய சிறுநீரகம் ரத்த ஓட்டம் போகாம இல்ல அளவுக்கு அதிகமா வெப்பத்துல கிட்னி ரொம்ப பலவீனமா இருக்கு அப்படின்னு உடம்பு நம்ம கிட்ட பேசுற மொழிகள் தான். சோ கண்கள், உங்களுடைய கண்கள் எப்படி இருக்கோ அதற்கேற்ற மாதிரி நீங்க இயற்கை முறையில தீர்வு கொடுக்கும் பொழுது இயற்கையா நம்ம ஆரோக்கியமான கண்களை நம்ம பெறலாம். எல்லாருமே அது யார் கண்கள் பாதிக்கப்பட்டாலும் சரி, கண்கள் பாதிக்கப்படாதவங்க யாரா இருந்தாலும் ரெகுலரா கண்ணை கழுவிக்கிட்டே வாங்க. இதை விட ஒரு அற்புதமான பயிற்சி கண்களுக்கு எதுவுமே கிடையாது. ரெகுலரா கண்களை வாஷ் பண்ணிக்கிட்டே வாங்க. தண்ணி நார்மல் வாட்டர், நீங்க அந்த தண்ணியில வச்சு கண்ணை உள்ள கழுவணும் அப்படிலாம் இல்லை, சும்மா கண்ணுல தண்ணி வச்சுக்கிட்டே வாங்க. இப்ப நல்லா வெயில் சீசன் வந்துச்சு, வெள்ளரிக்காய் எல்லா இடத்துலயும் கிடைக்கும். ஸோ இருக்குது அப்படின்னா அந்த வெள்ளரி பழத்தையும் எடுத்து கண்ணில் ஒரு பத்து நிமிஷம் வைக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னிக் பண்ணும்போது உங்கள் கண்களை நீங்க ஆரோக்கியமா காப்பாத்திக்கலாம். நன்றி.